இன்றைய மன்னா 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18வது அதிகாரம் 39வது வசனம். 1 ராஜாக்கள் 18:39. ஜனங்கள் எல்லோரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். நேற்றைய தினத்தின் தொடர்ச்சியாக இதை தியானிக்கிறோம். நேற்றைய தினத்துல பார்த்தோம், கர்த்தர் எலியாவின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். எப்படி பதில் கொடுத்தார்? அக்கினியை அனுப்பி பலியை பட்சித்து எலியாவின் ஜெபத்துக்கு பதில் கொடுத்தார். எலியாவின் ஜெபத்துக்கு பதில் வந்தபோது அங்கிருந்த மக்கள் அனைவரும் குப்புற விழுந்து, முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுத்து அவரே தெய்வம் என்பதை எல்லோருக்கும் விளங்க பண்ணுவார். உங்களோடு இருக்கிறவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறவர். உங்களோடு இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். உங்களோடு இருக்கிறவர் வல்லமையான கிரியைகளை நடப்பிக்கிற தேவன், வெளிப்படுத்துகிற தேவன். இன்று கர்த்தரே தெய்வம் என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். அதை வெளிப்படுத்துவார். உங்களை காண்கிற அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்பதை அறிந்து கொள்வார்கள். அவர் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய ஜெபங்களுக்கு நீர் பதில் தரப்போகிறக்காக நன்றி. கர்த்தரே தெய்வம் என்பதை எங்களுக்கு விளங்க பண்ண போகிறக்காக நன்றி. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. உம்முடைய வல்லமையுள்ள கிரியைகளை வெளிப்பட பண்ணுவீராக. உம்முடைய பலத்த கிரியைகளை நடப்பிப்பீராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.